வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிற அளவுக்கு டைரக்டர் வி சேகர் இயக்கத்துல வெளியான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிறந்த வீடா புகுந்த வீடா. பானுபிரியா மற்றும் சிவகுமார் நடிப்புல வெளியான படம் தான் இது. அந்த டைம்ல இந்த படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆயிருக்கு. திருமணமான பெண்கள் கல்யாணமாகி வந்த வீடு முக்கியமா இல்ல பிறந்த வீடு முக்கியமா, இந்த ரெண்டுக்கும் இடையே ஒரு பொண்ணு சிக்கி தவிக்கக்கூடியதுதான் இந்த படத்தோட கதைக்களம். அதுலயும் கவுண்டமணி செந்திலோட காம்போ இந்த படத்துல அல்டிமேட்டா இருக்கும். மத்த படங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரோட காம்போ இந்த படத்துல ஏ கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். குமாரி மீனா அப்படின்ற காமெடி காட்சியை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்க முடியாது. இப்ப பார்த்தாலும் விழுந்து விழுந்து சிரிக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வரவு எட்டனா செலவு பத்தனா. ஒவ்வொரு குடும்பமும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் இது. அதுவும் ஒன்னா சேர்ந்து பார்க்கணும். நாசர், ராதிகா, வடிவேல், கோவை சரளா, கவுண்டமணி, செந்தில், ஜெய்சங்கர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே இந்த படத்துல இருக்கும். இந்த படம் ஒரு டாப் கிளாஸான படம்னு நான் சொல்லுவேன். இந்த படத்துல அரசியல்வாதியா வரக்கூடிய கவுண்டமணி கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய வடிவேலோட காமெடி காட்சிகள்லாம் ரொம்ப ரசிக்கும்படி இருக்கும். மனைவி கொடுக்கக்கூடிய பொருளாதார அழுத்தத்தால கணவன் எந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கிறான், அது அவனோட வாழ்க்கையில என்ன மாதிரி பேக் ஃபயர் ஆகுது அப்படின்றத இந்த படத்துல அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. பணம் வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தனோட கேரக்டர் எப்படி மாறுது, பணம் இல்ல அப்படின்னா ஒரு குடும்பம் என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் சந்திக்க நேரிடும் அப்படின்றத இந்த படம் அவ்வளவு தெளிவா காமிச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காலம் மாறி போச்சு. ஒரு சூப்பரான ஃபேமிலி சப்ஜெக்ட் இது. பெண் பிள்ளைகள் மற்றும் ஆண் பிள்ளைகள் இடையே வேறுபாடு காட்டக்கூடிய பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய பாடமா அமைஞ்ச படம் இது. அந்த டைம்ல எல்லாரும் தியேட்டருக்கு குடும்பமா போய் பார்த்த படம் இது. பாண்டியராஜன், ஆர் சுந்தரராஜன், வடிவேலு, சங்கீதா, ரேகா, கோவை சரளா அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே இதுல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தான் வடிவேல் வாடி பொட்டப்புள்ள வெளியே அப்படின்ற பாட்டை பாடியிருப்பாரு. ஒரு ரெண்டரை மணி நேரம் எதை பத்தியுமே யோசிக்காம வயிறு குலுங்க சிரிக்கிறதுக்கும் கூடவே ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் கிடைக்கிறதுக்கும் கண்டிப்பா நீங்க இந்த படத்தை பார்க்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விரலுக்கு ஏத்த வீக்கம். ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியம், அதுல ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலைக்கு போறது எந்த அளவுக்கு முக்கியம். நான் ஆம்பளை அதனால வேலைக்கு போவேன், நீ பொம்பளை வீட்டுல தான் இருந்தாகணும் அப்படின்ற திமிரு இருந்துச்சு அப்படின்னா ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்படும் அப்படின்றத இந்த படம் அவ்வளவு சூப்பரா காமிச்சிருக்கும். கூடவே இந்த காமெடியும் பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். லிவிங்ஸ்டன், வடிவேல், விவேக் இவங்க மூணு பேரும் தனித்தனி வீட்டுல இருப்பாங்க. இவங்களுக்கு ஜோடியா குஷ்பு, கனகா, கோவை சரளா நடிச்சிருப்பாங்க. இந்த மூணு கப்பலுமே சும்மா வேற லெவலா இருப்பாங்க. மூணு பேரோட காம்போவும் அப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்துல முக்கியமா வடிவேல் மற்றும் விவேக்கோட காம்போல வரக்கூடிய காமெடி எல்லாமே நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். நீங்க ஒரு படம் முழுக்க சிரிச்சுக்கிட்டே சிந்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பா விரலுக்கேத்த வீக்கம் படத்தை பார்க்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அண்ணன் தம்பி பாசத்தை அடிப்படையா கொண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்துல நாசர் அண்ணனா இருப்பாரு. அவருக்கு ரெண்டு தம்பிங்க இருப்பாங்க. இந்த படத்துல நாசர், குஷ்பு, வடிவேல், கோவை சரளா, கரண், ரோஜா, விவேக் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல வடிவேல் நடிச்ச பாக்ஸர் கிருஷ்ணன் கேரக்டரை யாராலையுமே மறக்க முடியாது. அப்பா இவர் வந்தாலே போதுங்க, நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருவாரு. இந்த படத்துல நாசருக்கு கரண் தம்பியா நடிச்சிருப்பாரு. நாசரும் குஷ்புவும் சேர்ந்துதான் கரணை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. ஆனா வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறமா நாசரோட குஷ்புவோட தியாகத்தெல்லாம் அவர் மறந்துகிட்டு ரொம்ப தெனாவட்டா சுத்துவாரு. நம்ம தம்பி அப்படின்னு பாசத்தோட வளர்த்த நாசருமே கடைசி ஏமாந்து போய் நிப்பாரு. அதுக்கப்புறமா கதையில என்ன நடந்துச்சு அப்படின்றது மீதி படம். இப்ப நம்ம பார்த்ததுல வரவு எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறி போச்சு, விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இந்த நாலு படமுமே கிட்டத்தட்ட ஒரே ஜானர் மாதிரி தெரியும். இந்த நாலு படத்தையுமே வி சேகர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நீங்க மீம்ல கூட பார்த்தா தெரியும், இந்த நாலு படத்தை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு நிறைய பேர் போஸ்ட் போட்டிருப்பாங்க. சோ நீங்க பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.